மாபெரும் கிருபையினாலே நாம் வருடா வருடம் திக்ரே கல்வின்னு சொல்லக்கூடிய இதய திக்ர் மஜ்லிஸ், வருடாந்திர மஜ்லிஸ் நடத்தி கொண்டிருக்கின்றோம் புதுக்கோட்டையிலே. அதன் அடிப்படையிலே இந்த அதாவது வரக்கூடிய ஜனவரி மாதம் 14, 15 இது 2 நாளும் இஜ்மா நடக்கிறது. ஆகவே அது விஷயமாக நாம் இப்போ தெளிவாக சொல்ல இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கணிதக்குரியவர்களே, இந்த இஜ்திமா எப்போ நடக்குதுன்னு சொன்னால் 2025, அதாவது இன்னும் சரியாக ஒரு மாதம் இருக்கிறது. இன்றைக்கி தேதி 13. 14 செவ்வாய்க்கிழமை அசரிலிருந்து ஆரம்பித்து 15 புதன்கிழமை இஷா வரையிலையும், அதே சமயத்தில் விரும்பியவர்கள் தங்கி இருந்துட்டு தஹஜ்ஜத் தொழுதுட்டு செல்லலாம். வெளியிலிருந்து வரக்கூடிய என்ன செய்யலாம், அங்கே தங்கி இருந்துட்டு தஹஜ்ஜத் தொழுதுட்டு செல்லலாம். பழைய சாத்திகளுக்கு, அவர்களுக்கு புதுசாக வந்தவங்களுக்கு இது, பழைய சாத்திகளுக்கு மகர் ஏதாவது லுகர் வரையிலையும் புரோகிராம் இருக்கிறது. புதுசாக வரக்கூடியவங்களுக்கு இதுதான். இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரெண்டு பேருக்கும் புதிதாக வரக்கூடியவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை 14ஆம் தேதி அசரிலிருந்து இஷா வரையிலையும், அதாவது புதன்கிழமை அடுத்த நாள் 15ஆம் தேதி புதன்கிழமை இஷா வரையிலையும் ஆண்களுக்கு பெண்கள் ரெண்டு பேருக்கும், அவர்களுக்கும் அதே தான். லேட்டாக ஊர்லேருந்து வெளிலவங்க என்ன தங்கி இருந்துட்டு காலைல போகலாம். இது எங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் புதுக்கோட்டையிலிருந்து திருமயம் அல்லது மதுரை, காரைக்குடி இந்த மாதிரி செல்லக்கூடிய அந்த ரூட்டில் இருக்கக்கூடிய மணப்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டாப், அங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்ரு திருமயம் போகிற பஸ்ஸெல்லாம் போகும். இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா இடது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோல்டன் திருமண மகள் இருக்கும், பக்கத்தில் தான் இருக்குது. அந்த கோல்டன் திருமண மகளில் தான் இது நடைபெறுகிறது. ஆகவே அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக வேண்டி உணவு, தங்குமிடம் எல்லாம் அங்கு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக. இங்கு வந்து இதே திக்குன்னு சொல்லக்கூடிய இவ்வளோ நாள் மறைக்கப்பட்டிருந்த உயர்தரமான ஒரு திக்ர் பயிற்சி கொடுக்கப்படுகிறது. இந்த பயிற்சி வந்து இதற்கு முன்பாக எப்படி கொடுப்பாங்கன்னு சொன்னால், ஒரு ஷேக்கிட்ட போயிட்டு இந்த இதே திக்குன்னு சொல்லக்கூடிய, அதாவது திக்ர் எல்லாரும் சொல்லி தருவாங்க. சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், அது மாதிரி மூன்றாம் கலிமா நாலும் இந்த திக்ர், இது நாக்கள் செல்லுடைய திக்ர் எல்லா இடத்திலும் சொல்லப்படும். அது அல்ஹம்துலில்லாஹ் பரக்கத்தாக இருக்கிறது. ஆனால் இங்கு சொல்லக்கூடியது ரகசிய திக்ர், மறைத்து வைக்கப்பட்ட ஒரு திக்ர். இந்த திக்ர் வந்து நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதியின் பேரில் மட்டும்தான் வெளிப்படையாக சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. மற்ற ஏற்பட்ட தரிக்காக்கள் இருக்கின்றன. எல்லா தரிக்காவிலையுமே கடைசியாக ஒரு 5 வருஷத்துக்கு பின்பாக இவரெல்லாம் நல்லா எல்லாத்தையும் முடிச்சிட்டாருன்னு சொன்னால், 5 வருஷத்துக்கு பின்னாட்டி கடைசியாக நாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய முதல் இந்த பயிற்சியை கடைசியாக சொல்லித் தருவாங்க. ஆனால் அந்த முதல் பயிற்சியை நாம் ஃபஸ்ட்டே சொல்லித் தர்றோம். காரணம், இது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அனுமதியின் பேரில் மட்டும்தான். இல்லைன்னா இது வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த சில்சிலாவோட மட்டும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஆன்மீகமான முறையில் பையத்தாகக்கூடிய ஒரு சிஸ்டம் இருக்கிறது இந்த சில்சிலாவில். அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இது என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அதாவது இதயத்தில் எப்படி திக்ர் செய்கிறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு ரகசிய திக்கரை கற்று தருவோம். அது கற்றுக்கிட்டு நீங்கள் வீட்டில் தினமும் காலையில் குறைஞ்சபட்சம் 20 நிமிடம், மாலையில் 20 நிமிஷம் செஞ்சின்னு சொன்னால், 20 நிமிடம் செஞ்சின்னு சொன்னால் அது உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லை. ஏன்னா இது மூச்சில் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. அல்லாங்கிற திக்கரை இந்த மூச்சில் எப்படி செய்யறதுன்னா கற்றுக் கொடுப்போம் நாம. அதை நீங்கள் காலை மாதிரி செஞ்சீங்கன்னா உடல் ஆரோக்கியமும் கிடைக்கும். அது மாத்திரமல்லாமல் உங்களுடைய தொழுகையிலே ஒரு மன ஒருமை கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாமல் தொழுகையிலே ஒரு ஆர்வம் உண்டாகும், நல்ல அமல் செய்வதற்கு ஒரு ஆர்வம் உண்டாகும். உடம்புல அதாவது இது வந்து ரகசிய திக்குன்னு சொல்லக்கூடிய அல்லாங்கிற அந்த அல்லாவுக்கு வந்து 2 விதமான பேர் இருக்கிறது. ஒன்றாவது இஸ்மு தாத்து, இஸ்மு சிஃபாத், அவனுடைய பண்புகள் உடைய ஒரு பேர். ரஹ்மான், ரஹீம், மாலிக், மலிக், குத்து, சலாம், மோமின், மோமின், அஜீஸ், ஜப்பார், முத்தகபின், ஹாலிக், பாரி, முசஃபிர், கஹார், வஹாப், ரஸாக், ஃபத்தஹ், அலிம், காபித், பாசித், ஹாஃபி, ராஃபின்னு சொல்லிட்டு 99 பேர் இருக்குது. இதெல்லாம் அவனுடைய பண்புகளை சொல்கிற. ரஹ்மான் சொன்னால் அளவற்ற அல்லாரன் யார்? அல்லாஹ். மாலிக்னா மறையுடைய அதிபதி யார்? அல்லாஹ். உணவு தரக்கூடிய ரஸாக், உணவு தரக்கூடிய யார்? அல்லாஹ். இப்போ எல்லாமே அல்லாஹ் பேசுறது. அந்த அல்லாங்கிற பேர் தாத்துன்னு சொல்றது அல்லாஹ்வுக்கு மட்டுமே உள்ளது. இந்த அல்லாஹ் மற்ற பேர் எல்லாரும் வைப்பாங்க. ரஹ்மான் ஒருத்தர் கூப்பிடலாம், அல்லான்னு யாரும் கூப்பிடக்கூடாது. ஏன்னா அல்லாஹ்வுக்கு மட்டுமே உள்ளது. ஓகேங்களா? அதே மாதிரி தாத்துன்னு சொல்கிறது அல்லாஹ்வுக்கு முன்ன மட்டும் உள்ள அந்த தாத்து, மற்றதெல்லாம் சிஃபா, அவனுடைய பண்புகள். ஆகவே அந்த தாத்துடைய அந்த பேரை தான் என்ன சொல்லித்தர்றோம், அது எப்படி செய்ய சொல்லித்தர போகிறோம். ஏன்னா அல்லாஹ் தாலா வெளிச்சமானவன், அவனுடைய பேரும் வெளிச்சமானது. அந்த பேரை நம்ம செஞ்ச அந்த முறைப்படி செய்யும் பொழுது அந்த வெளிச்சம் நம்முடைய ரூஹுக்கு இறங்கி நம்ம ரூஹு பிரகாசமாயிருது. ரூஹு பிரகாசமாகும் பொழுது அது என்ன செய்யும் சொன்னால் அல்லாஹ்வை நோக்கி ஒரு பயணம் மேற்கொள்கிறது. அந்த பயணத்தை அந்த பயணம் மேற்கொள்ளும் போது அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கிறது, இறைநேசனாகக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. அப்படி இறைநேச இந்த பயிற்சியை நீங்கள் வந்து முறையாக நீங்கள் நம்ம சொல்லித்தரும் பொழுது காலையில் 30 மொத்தமே இது ஆரம்பத்தில் 10 நிமிஷம் செய்வீங்க, அப்புறம் 15 20 நிமிஷம், கடைசியாக 35 நிமிஷம், காலையில் 35 நிமிஷம், மாலையில் 35 நிமிஷம் விடாமல் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால், ஒரு வருடம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இறைவனையே நெருக்கத்தி தரக்கூடிய அகதியத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய மக்காம், ஒரு படித்தரம் கொடுப்பாங்க. அது வந்து இறைநேசருடைய அவுலியாக்களுடைய முதல் வழியிலான்னு சொல்ல முடியாது, அவுலியான்னு சொல்ல முடியாது, அவுலியாக்களுடைய முதல் படித்தரம். அது எங்கே இருக்குன்னு சொன்னால் 50,000 ஒளி வருடங்கள் ஒரு ஒளியாகப்பட்டது சூரிய ஒளி பூமிக்கு வர்றதுக்கு வந்து 8 நிமிஷம் 20 செகண்ட் ஆகுது. அப்போது இந்த சூரிய ஒளி, இந்த இது ஒளி வருடம் சொல்றதுக்கு இந்த ஒளி 50,000 வருடங்கள் தூரம் பல பயணிச்சு எவ்வளோ தூரம் போகுமோ அதை தாண்டி 7 வானங்களை தாண்டி இருக்கக்கூடிய இடம் தான் அஹதியத்துங்கிற மக்காம். இந்த மக்காம் வந்து வழங்கப்படுகிறது, கிடைக்கும். அது எப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து நேரடியாக தெரிஞ்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அது கலந்துக்கிட்டால் தான் அது முழு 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 விவரங்கள் சொல்ல முடியும். அப்படி அந்த மக்காம் உங்களுக்கு கிடைச்சுன்னு சொன்னால் உங்களுடைய ரூஹு அங்கே வைக்கப்படும். வஃபாத்துக்கு பின்பு உங்கள் ரூஹு அங்கே தான் இருக்கும். எல்லாருடைய ரூஹும் கபூரில் இருக்கும், உங்களுடைய ரூஹு அங்கே இருக்கும். அப்போ மிகப்பெரிய அல்லாஹ் நெருக்கத்தை பெற்றவங்க இவங்க தான் வலியுல்லா அவுலியாக்களுடைய முதல் படித்தரம். அடுத்து ஒவ்வொரு படித்தரமாக கடந்து கடைசியில் காபான ஒரு படித்தரம் இருக்குது. அந்த படித்தரம் கிடச்சுன்னு சொன்னால் என்ன செய்வீங்க? நீங்கள் வஃபாத்துக்கு பின்பும் அந்த காபாவில் தவாப் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அதுக்கப்புறம் மஸ்ஜித் நபின்னு ஒரு படித்தரம் இருக்குது. அந்த படித்தரம் கிடைச்சதுன்னு சொன்னால் வஃபாத்துக்கு பின்பு உங்களுடைய ரூஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாரில் இருக்கும். எதை எப்படி சஹாபாக்களுடைய ரூஹெல்லாம் அங்கே இருக்குதோ அதே மாதிரி இறைநேசர், இப்போ இறைநேசர் ரூஹெல்லாம் உயர்ந்த படித்தரம் பெற்ற இறைநேசர் ரூஹெல்லாம் அங்கே இருக்குதோ அதே மாதிரி உங்கள் ரூஹும் இருக்கும். அப்படிப்பட்ட உயர்ந்த சிறந்த ஒரு திக்ரு தான் இந்த திக்ர், மறைக்கப்பட்ட திக்ர். இப்போ திக்ரே கல்வி, திக்ரே ஹஃபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ஆசன திக்ர் திக்ரே ஹஃபி பி 70 மர்ரா, பைஹக்கில் வரக்கூடிய ஹதீஸ். அதாவது திக்ரில் சிறந்தது மறைக்கப்பட்ட இதயத்தில் செய்யக்கூடிய திக்ரு தான் உயர்ந்தது. பி 70 மர்ரா, 70 மடங்கு உயர்ந்ததுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட இந்த திக்ரை நாம் கற்றுத்தர்றோம் அல்ஹம்துலில்லாஹ். இதை நீங்கள் வந்து கொஞ்சம் தியானம் செஞ்சு வந்தீங்க சார், அது உங்களுக்கு வச்சிருக்கு பொங்கல் லீவில் தான் வச்சிருக்குது. அவசியம் வாங்க, மற்ற விஷயங்கள் நம்ம வந்து பேசுவோம், அங்கே பயிற்சி கொடுக்கப்படும். இந்த ரெண்டு அந்த ஒரு நாள் நீங்கள் ஃபுல்லாக இருந்தாவே அந்த பயிற்சியை தெளிவாக கற்றுக்கலாம். இது யார் தெரிஞ்சுக்கலான்னு சொன்னால் 13 வயசுக்கு மேலே உள்ளவங்க, அதாவது பாலிகான அனைவரும் கற்றுக்கலாம். பெண்கள் பாலிகாயிட்டுனா வந்துடலாம், சரியா? ஒரு 10 வயசுக்கு மேலேயாச்சும் வரணும். அதுக்கு கீழே கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அங்கே கொண்டு கூட்டு வராதிங்க, அங்கே வந்து விளையாடக்கூடாது. அங்கே வந்து பெரியவர்கள் மட்டும்தான். ஆகவே 13 வயசுக்கு மேலே அதை விளங்கி செய்யக்கூடியவர்கள் மட்டும் கூட்டுவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் உணவு ஏற்பாடு அங்கு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, தங்கும் வசதி செய்யப்பட்டிருக்கிறது. மற்றபடி எல்லா வசதியுமே அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறது. ஆகவே எல்லாரும் என்ன செய்ய கட்டாயம் கலந்து கொள்ளுங்கள். யாரெல்லாம் கலந்து கொள்ள நினைக்கிறீங்களோ நான் சொல்லக்கூடிய நம்பருக்கு நீங்கள் பதிவு பண்ணி சொல்லிடுங்க.
99 65 95 71 41, 9965957141. இந்த நம்பருக்கு நீங்கள் பதிவு பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால் என்ன செய்வாங்க, பதிவு பண்ணிக்கிடுவாங்க. சில சமயம் நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் வந்து உங்களுக்கு வர்றதுக்கு ஒரு 4-5 பேர் வந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு காரே அனுப்புவாங்க. அனுப்பி உங்களை கொண்டு வந்து இடத்த பத்திரமா விடுவாங்க. அதை போகும்போது அல்லா வாய்ப்பு இருந்துச்சுன்னா என்ன செய்வோம், நம்ம காரில் ஏற்பாடு பண்ணுவோம். அல்ஹம்துலில்லாஹ், அதெல்லாம் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஆகவே கணித்துக்குறையில் கலந்து கொள்ளுங்கள், ஃபேமிலியோடு கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அந்த லீவு சமயம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கிறதும். அது மாத்திரம் இல்லாமல் இந்த இஸ்திமாவுக்கு அங்கே ஃப்ரீ தான் உங்களுக்கு. ஆனால் யாராவது ஹதியா செய்ய விரும்புனீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், நான் சொல்ல அதே நம்பருக்கு ஜிபேயில் பணம் அனுப்புனீங்கன்னு சொன்னால் ஜிபேயில் பண்ணிவிட்டு அவங்க ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க, அவங்க பதிவு பண்ணிடுவாங்க. பதிவு பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன செய்வாங்க, அந்த பேர் என்ன செய்வாங்க, நமக்கு அனுப்பி கொடுப்பாங்க. நம்ம வந்து குரூப்பில் போடுவோம். குரூப்பில் இந்த இப்போ சொல்கிற மாதிரி இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் கொடுத்துருக்காங்க. ஒன்றாவது நம்ம ஒரு 10,000 கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இன்ஜினியர் சித்திக் அப்படிங்கிறவங்க 10,000 கொடுத்துருக்குறாங்க. பஷீர்ஜி அப்படிங்கிறவங்க இப்போ ஒரு 10,000 கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஷாஜான் வந்து 2,000 கொடுத்துருக்காங்க. அப்போ இன்னும் ஒரு கோழி கடையை வச்சிருக்கக்கூடிய ஒரு நண்பர், அவர் ஒரு 3,000 கொடுத்துருக்காங்க. இப்படியே கொடுத்துருக்காங்க. கடைசியாக இப்போது நம்ம இது பயன் பண்ணி பேசினதில் குரூப்பில் போட்டதில் 2 பேர் பண்ண 1000 1000, ஒருத்தன் 2,000, ஒருத்தன் 1000 அனுப்பியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் இதை வந்து டைப் பண்ணி குரூப்பில் போடுவோம். அது யார் யாரெல்லாம் சில பேர் என்ன செய்வாங்க, நான் வந்து என் பேர் போடணும்னு சொன்னால் இறைவனுடைய அடியார்னு போட்டு போடுவோம். ஊரை மட்டும் போடுவோம். இல்லை ஊரு வேணாம் பேர் மட்டும்னா ஒரு பேரும் போட்டுருவோம் இன்ஷா அல்லாஹ். ஊரை போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. அதனால் நம்ம பணம் கொடுத்தா பணம் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால் என்ன செய்யலாம், பேரை போட்டால் பேரை போடுவோம் இன்ஷா அல்லாஹ். பேரை போட தப்பு கிடையாது. ஏன்னா மக்கள் வந்து விரும்புவாங்க. அதே மாதிரி இது இஸ்திமா முடிஞ்ச பிறகு அதுக்குள்ளே கணக்கு நம்ம ஒப்படைக்கப்படும். ஆகவே நீங்கள் இது ஒரு சிறந்த ஒரு அமல், நீங்களும் அமல் செய்யுங்க, மற்றவங்களுக்கு இது இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க. ஏன்னா எத்தனை பேர் தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்பு என்னென்னு சொன்னால் ஒரு ஷேக்கிட்ட போயிட்டு உட்காருவாங்க. அவர் வந்து ஒரு நடந்த விஷயம் 3 வருஷம் அவர் கண்காணித்து அதுக்கப்புறம் தான் என்ன செய்வார், இந்த ஆரம்ப பேச்சை கொடுத்து இதுக்கப்புறம் வராதான் அனுப்பி வச்சிருவார். இது மாதிரி நடந்திருக்குது. ஒருத்தர் என்ன செஞ்சிருக்காரு, அவர் ஷேக் தேடி போயிருக்காரு. அவர் 3 வருஷம் உட்கார்ந்த பிறகு அவரை கணிச்சு இந்த ஒரு ஆரம்ப பேச்சு மட்டும் கொடுத்து இது உன்னுடைய வெற்றிக்கு போதும் அனுப்பி வைக்கிறார். சரியா? நம்ம என்ன செய்கிறோம், ஆரம்பமே என்ன செய்கிறோம், ஃபஸ்ட்டே கொடுக்குறோம். அதை நீங்கள் தக்க வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அடுத்தடுத்த நிலையை நடந்து கொள்ள முடியும். இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடந்து கொள்ள முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இந்த வாய்ப்பை பயன்படுத்தக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மறக்காமல் இதை ஷேர் செய்யுங்க, மறக்காமல் இதை ஷேர் செய்யுங்க. ஏன்னா இதன் மூலமாக யாராவது ஒருத்தவங்க இது அடைந்துக்கிட்டான்னு சொன்னால் அவங்க வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடிய நன்மை உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.